கிட்டத்தட்ட சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் ஆட்டம் தான். அவங்களுக்கு தியாகு சாருக்கு, தியாகு அங்கிள், எங்கள் ஃபேமிலியை பற்றி ஒரு ஒருத்தரையும் நல்லாவே தெரியும். அந்த விதத்தில் என்னையும் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்காரு. ஸோ ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அவர் வந்து ட்ரெய்லர் பார்த்துட்டு, kumki யோட ட்ரெய்லரை பார்த்துட்டு வந்து என்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணார். ஸோ அது வந்து எனக்கு கிடைச்ச இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு முதல் பரிசாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி இந்த படத்தை முடிச்சுட்டு உங்களுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஆடியோ விஷுவலாக காமிக்க போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எனக்கு சேர்ற ஒரு பெருமையாக தான் இருக்கும். சத்யஜோதி ஃபிலிம்ஸோட அப்பாவும் ஒர்க் பண்ணதில்லை, தாத்தாவும் ஒர்க் பண்ணதில்லை, பட் நான் ஒர்க் பண்ணுறேன். அந்த விதத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போவுமே கதையை தேர்ந்தெடுத்து அதுக்கான ஒரு குவாலிட்டி எப்போவுமே ஹை மெயின்டெனன்ஸில் வச்சுருப்பாங்க. அந்த விதத்தில் வந்து என்ன சூஸ் பண்ண விட்டதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒவ்வொரு கதையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு நினச்சி தான் ட்ரை பண்ணுவேன். அண்ட் இந்த எஸ்ஆர் பிரபாகரன் சார் வந்து அஃப்கோர்ஸ் மூணு கதை சொன்னார். சாரி சார், ரொம்ப தொல்லை பண்ணி விட்டவங்கள. பட் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கதையாக இருக்கணும். நான் என்ன எப்படி பார்க்குறேன், ஆடியன்ஸ் என்னை எப்படி பார்க்குறாங்க, என்னை எப்படி ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து உள்வாங்கிக்கிட்டு, சார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு பேசினேன் அவர்கிட்ட. அதையும் அவர் புரிஞ்சுக்கிட்டு வந்து கதை சொன்னார். திருப்பி திருப்பி வந்து என்கிட்ட என்னை தேர்ந்தெடுத்து கதை சொன்னதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது நீங்கள் எனக்கு கொடுத்த மரியாதை சார், ரொம்ப நன்றி. அண்ட் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதில் அஃப்கோர்ஸ் யுவனுக்கு வந்து நம்ம எல்லாமே இன்னைக்கு கங்க்ராச்சுலேட் பண்ணோம். அவர் வந்து இது நைன்டீன் நைன்டி செவனில் ஆரம்பித்தது. இன்னைக்கு அவரோட டுவெண்ட்டியத் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ டுவெண்ட்டியத் ஆனிவர்சரியில் அவரோட ஃபஸ்ட் ஆல்பம். ஸோ ஸோ அவர்கிட்டே பிரதர் ஹாப்பி டுவெண்ட்டியத்துன்னு சொன்னால் புரியல. ஆமாம் பிரதர், டுவெண்ட்டியத் ஆனிவர்சரி. ஐயோ என்னங்க அவ்வளோ வருஷம் வச்சார். ஆனால் சின்ன வயசுலேருந்தே ஒரு ப்ராடஜியாக இருக்கார். அவரோட பெரிய ஃபேன் நான். ஸோ இந்த இந்த மாதிரி விஷயங்கள் ஞாபகம் வச்சுருப்பேன். இந்த வீட்டில் எல்லாருமே இன்றைக்கி கூட இளையராஜா சாரோட மியூசிக் தான் நைட் கேட்போம். அண்ட் யூத்னா அஃப்கோர்ஸ் யுவன் தான். எனக்கு அவர் கூட சேர்ந்து இது முதல் படமாக இருந்ததில் ரொம்ப சந்தோஷம். ஒரு ஒரு நல்ல கதைக்கு பாட்டு அமைச்சு கொடுத்துருக்காரு. நீங்கள் பார்த்தீங்க விஷுவல்ஸ். இதே மாதிரி இன்னொரு சாங் Vijay Vijay யேசுதாஸ் சார் பாடியிருக்காரு. எல்லா சாங்ஸுக்கும் நல்லா கொடுத்துருக்காரு. அண்ட் கதை விஷுவலாக ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் நாங்கள் எஸ்ஆர் பிரபாகரன் சார் வந்து இந்த இந்த ஒரு ஒரு சீனை பற்றி பேசிகிட்டு இருக்க போது, இந்த இடத்துல சார் இப்படி இங்கேருந்து வருது சார், இதுக்கு முன்னாடி சீன் அங்கே அந்த மற்ற கேரக்டர்ஸ் பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் இங்கே வருது அப்படின்னு சொல்லும் போதே உள்ளார ஒரு அழகான ஒரு மூட் க்ரியேட் பண்ணுவார்.
அது சொல்லும்போது புரிஞ்சிச்சு, யுவனுக்கு இந்த படத்துக்கு ஒரு தனி கைண்ட் ஆஃப் லைஃப், ஆர்ஆரில் நிச்சயம் பெரிய ஒரு ஸ்கோரிங் இருக்கும். அண்ட் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன். So he's very happy about it. அவங்களாம் தான் first audience, editor first audience, music director first audience. இவங்ககிட்டேருந்து வர ஃபீட்பேக்கை வச்சு தான் நம்ம வந்து அதை எப்படி எப்படி வரப்போகுதுன்னு தெரியும். அந்த விதத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் எஸ், வெரி ஹாப்பி. நம்ம ஜென்ரேஷன் நெக்ஸ்ட்டு. ஸோ கூட ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். And Snehan sir, first time meet பண்ணுறேன். Thank you sir, very nice song. அதுவும் உங்கள் கூட யுவன் யுவன் பாடியிருக்கிற சாங். ஸோ அதுதான் அஃப்கோர்ஸ் பாறை மேலே என்னோடய ஃபேவரட். அண்ட் கேமராமேனை பற்றி சொல்லி ஆகணும். சிவா அவர், ஐ மீன், ஒரு ஒரு டெக்னீஷியனும் சினிமான்னு ஒரு ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு அவங்க நிறையா அதுக்கு ஒர்க் பண்ணும்போது நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சரி, அவங்களும் நம்மளை அப்படியே கஷ்டப்படுறாங்களே அப்படிங்கிறது. அது வந்து சிவா கிட்ட பார்த்தேன். அண்ட் அவரோட ஒர்க், இறுதி சுற்று, இறைவி, இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்ததுல சரி இந்த படம் வந்து நிச்சயம் விஷுவலாக நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி காமிச்சிருக்காரு. Thank you, thank you so much Siva. And all technicians, so many artist, அவ்வளோ அவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்காங்க படத்தில். சும்மா ஏதோ போட்டோன்னு இல்லாமல் ஒரு ஒரு கேரக்டருக்கும் அவ்வளோ லைஃப் கொடுத்துருக்காரு டிரெக்டர். கெவின், ரியோ, சுந்தர், இவங்க ஐஸ்வர்யா தத்தா எல்லாம். ஸோ இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. அண்ட் மஞ்சிமா அஃப்கோர்ஸ் ஹீரோயின், அவங்களோட முதல் படத்துக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் வேறு மாதிரி நடிச்சிருக்காங்க. ஒரு ஆர்டிஸ்ட்டாக வளரக்கூடிய ஒரு படமாக இருக்கும். And editor first time edit பண்ணுறாரு, ரொம்ப எந்துவாக இருந்தார். So congratulations. I think எப்போவுமே ஒரு புது டேலண்ட்டுக்கு அந்த அந்த ஒரு உற்சாகம் இருக்கணும், எப்பவும் இருக்கணும். எனக்கு இன்றைக்கி கூட இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன், புது படம் ஆரம்பிக்கிறது, புதுசாக முதல் படம் நடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் தான் இருக்கேன். பட் அது எப்போவுமே இருக்கணும். அண்ட் இன்றைக்கி வந்திருக்கிற அனைத்து பெரியவர்களுக்கும் நன்றி. தானு சார், thank you sir. எல்லாருக்கும் நன்றி. ப்ரொடியூசர் கவுன்சிலேருந்து வந்திருக்கவங்க எல்லாருக்கும். சரவணன் சார், எல்லாம் எல்லாம் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். ஸோ சாருன்னு கூப்பிட்றதே காமெடியாக இருக்குது எனக்கு. பட் ரொம்ப சந்தோஷம் அவங்க கூட ஒர்க் பண்ணதில். அண்ட் என்டையர் டீமுக்கு thanks. எப்போவுமே வந்து ஒரு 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 கதையை தேர்ந்தெடுத்து அதை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நம்ம தேர்ந்தெடுத்த கதை கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறதுல தான் இருக்குது வெற்றி தோல்வி. அந்த விதத்தில் வந்து இந்த படம் அந்த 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 ஒரு வெற்றி அடையும்னு நம்புகிறேன். ஸோ உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே தேவை, கூட இருங்க. Thank you.